Annai Thagaval சேனலில் இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, பாரத ஸ்டேட் வங்கி, ஸ்டேட் பேங்க் ஆஃப் இந்தியாவில் பணி அப்படின்னு சொல்லியிருக்காங்க. எம்ப்ளாய்மெண்ட் டைப் என்ன அப்படின்னா கான்ட்ராக்ட் பேசிஸ். மொத்தம் எத்தனை போஸ்டிங் கால்ஃபர் பண்ணியிருக்காங்க அப்படின்னா 996 போஸ்டிங்க்கு கால்ஃபர் பண்ணியிருக்காங்க. போஸ்டிங் பேர் VP Wealth SRM, AVP Wealth SRM, customer relationship executive posting அப்படின்னு சொல்லியிருக்காங்க. பிளேஸ் ஆஃப் போஸ்டிங் எங்கே அப்படின்னா all over India. First VP Wealth SRM 506 போஸ்டிங்க்கு call for பண்ணியிருக்காங்க. எஜுகேஷ்னல் குவாலிஃபிகேஷன் என்ன எதிர்பார்க்குறாங்க அப்படின்னா எம்பிஏல பேங்கிங், ஃபினான்ஸ் அண்டு மார்க்கெட்டிங் முடித்தவங்க இதுக்கு விண்ணப்பிக்கலாம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. 60% மார்க் வாங்கியிருக்கணும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இதை தவிர 6 வருஷம் எக்ஸ்பீரியன்ஸ் இருக்கணும். Public sector, private, foreign bank, wealth management firms, ஏஎம்சியில் work பண்ணவங்க இதுக்கு விண்ணப்பிக்கலாம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. வயது வரம்பு என்ன கொடுத்துருக்காங்க அப்படின்னா 1-5-2005 பிரகாரம் 26லேருந்து 42 வயசு இருக்கிறவங்க வரலும் இதுக்கு விண்ணப்பிக்கலாம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. Salary per annum 44.70 lakhs அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அடுத்து ஏவிபி வெல்த் ஆர்எம் 206 போஸ்டிங்க்கு கால்ஃபர் பண்ணியிருக்காங்க. Post graduate finance, marketing and banking முடித்த சர்டிஃபிகேட் வச்சுருக்கவங்க இதுக்கு விண்ணப்பிக்கலாம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. மினிமம் 3 இயர்ஸ் எக்ஸ்பீரியன்ஸ் இருக்கிறவங்க இதுக்கு விண்ணப்பிக்கலாம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இவங்களும் 3 years public, private, foreign banks, wealth management firms and ஏஎம்சியில் work பண்ணவங்க இதுக்கு விண்ணப்பிக்கலாம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. வயது வரம்பு 1-5-2025 பிரகாரம் 23லேருந்து 25 வயசு இருக்க, 35 வயசு இருக்கிறவங்க வரலும் இதுக்கு விண்ணப்பிக்கலாம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. Salary per annum 30.20 lakhs அப்படின்னு சொல்லியிருக்காங்க. கடைசியாக கஸ்டமர் ரிலேஷன்ஷிப் எக்ஸிக்யூட்டிவ் 284 posting call for பண்ணியிருக்காங்க. எனி கிராஜுவேட் டிகிரி முடித்தவங்க, preferred experience in documentation requirement of financial product and good communication skill இருக்கிறவங்க இதுக்கு விண்ணப்பிக்கலாம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. வயது வரம்பு 1-5-2025 அன்னைக்கு 20லேருந்து 35 வயசு இருக்கிறவங்க இதுக்கு விண்ணப்பிக்கலாம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. Pay scale per annum 6.20 lakhs அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஏஜ் ரிலாக்ஸேஷன் யார் யாருக்கெல்லாம் கொடுத்துருக்காங்க அப்படின்னா எஸ்சி, எஸ்டி கேண்டிடேட்டாக இருந்தாங்க அப்படின்னா அவங்களுக்கு 5 இயர்ஸ் ஏஜ் ரிலாக்ஸேஷன் கொடுத்துருக்காங்க. ஓபிசி கேண்டிடேட்டாக இருந்தாங்க அப்படின்னா அவங்களுக்கு 3 இயர்ஸ் ஏஜ் ரிலாக்ஸேஷன் கொடுத்துருக்கோம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இதுவே ஃபிசிக்கலி சேலஞ்சு, ஜென்ரல் மற்றும் எக்கனாமிக்கலி வீக்கர் செக்ஷனாக இருந்தாங்க அப்படின்னா அவங்களுக்கு 10 வருஷம் ஏஜ் ரிலாக்ஸேஷன் கொடுத்துருக்காங்க. ஃபிசிக்கலி சேலஞ்சு எஸ்சி, எஸ்டி கேண்டிடேட்டாக இருந்தாங்க அப்படின்னா அவங்களுக்கு 15 வருஷம் ஏஜ் ரிலாக்ஸேஷன் கொடுத்துருக்காங்க. ஃபிசிக்கலி சேலஞ்சு ஓபிசி கேண்டிடேட்டாக இருந்தாங்க அப்படின்னா அவங்களுக்கு 13 வருஷம் ஏஜ் ரிலாக்ஸேஷன் கொடுத்துருக்காங்க.
கடைசியாக எக்ஸ் சர்வீஸ் மேன் கேண்டிடேட்டாக இருந்தாங்க அப்படின்னா ஆஸ் பர் கவர்மெண்ட் பாலிசி பிரகாரம் ஏஜ் ரிலாக்ஸேஷன் கொடுப்போம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. மெத்தட் ஆஃப் செலெக்ஷன் எப்படி தேர்ந்தெடுக்கிறாங்க அப்படின்னா, ஆன்லைன் மூலியமாக விண்ணப்பிக்கிறவங்களுக்கு ஃபஸ்ட்டு ஷார்ட் லிஸ்ட் பண்ணுறாங்க. அடுத்து பர்சனல் அல்லது டெலிஃபோனிக் அல்லது வீடியோ கான்ஃபரன்ஸ் மூலியமாக இன்டர்வியூ வைப்போம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இதுக்கு ஆன்லைன் மூலியமாக மட்டும்தான் விண்ணப்பிக்க முடியும். ஆன்லைன் மூலியமாக விண்ணப்பிக்கிறப்ப எக்ஸாமினேஷன் ஃபீஸ் என்ன அப்படின்னா, எஸ்சி, எஸ்டி மற்றும் ஃபிசிக்கலி சேலஞ்சு கேண்டிடேட்டுக்கு ஆன்லைன் எக்ஸாமினேஷன் ஃபீஸுங்கிறது கிடையாது. அதர் கேண்டிடேட்டுக்கு 750 ரூபா அப்படின்னு சொல்லியிருக்காங்க. டிஸ்கிரிப்ஷனில் லிங்க்கு கொடுத்துருக்கேன். விண்ணப்பிக்க கடைசி நாள் 23.12.2025. விண்ணப்பித்து வெற்றி பெற்று பணியில் சேர்க. நன்றி, வணக்கம்.